இன்னைக்கு நாம் தரிசனம் செய்ய போகிற இந்த கோயிலை ஒன்று நம்ம வாழ்க்கையில் ஒரு முறையாவது தரிசனம் செஞ்சுருப்போம். அப்படி இல்லைன்னா என்னைக்காவது ஒரு நாள் தரிசனம் செய்யணும் அப்படிங்கிற ஆசையில் இருப்போம். சென்ற பதிவில் கேரளாவில் இருக்கிற ஒரே தேவார பாடல் பெற்ற ஸ்தலமான அஞ்சைக்களத்தை பற்றி பார்த்தோம். அதுபோல் ஆந்திர மாநிலத்தில் இரண்டு தேவார பாடல் பெற்ற ஸ்தலங்கள் இருக்குது. ஒன்று ஸ்ரீசைலம். இந்த ஸ்ரீசைலத்தை பற்றி ஏற்கனவே நான் பதிவிட்டிருக்கேன். மற்றொன்று திருக்காளத்தி, ஸ்ரீகாளஸ்தி. இந்த ஸ்தலத்தை பற்றி தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். மூவர் அருளி செய்த தேவார பாடல் பெற்ற ஸ்தலங்களோட வரிசையில் இன்றைய தரிசனம் மூவராலும் பாடல் பெற்ற திருக்காளத்தி. பொன்முகலி அப்படின்னு சொல்லப்படுற சொர்ணமுகி ஆற்றங்கரையில் இருக்க கோயில் இது. ஐம்பூத கோயில்களில் ஒன்று. 191 தேவார பாடல் பெற்ற ஸ்தலங்களை கொண்ட சோழ நாட்டில் 2 ஐம்பூத ஸ்தலங்கள் இருந்தாலும் 32 ஸ்தலங்களை கொண்ட தொண்டை நாட்டில் 2 ஸ்தலங்கள் உண்டு. அதில் இது ஒன்று. வாயு பகவான் வழிபட்டதால் இது காற்றுக்கான ஸ்தலம். மனிதர்களுக்கு மட்டுமில்லை, சகல ஜீவராசிகளுக்கும் உணர்வுகளும் உண்டு, இறைவனின் அருளும் உண்டு, முக்தியும் உண்டு. இதன் அடிப்படை புராண வரலாற்றை கொண்ட பல ஸ்தலங்கள் இருந்தாலும் அதில் முக்கியமானது இந்த திருக்காளத்தி. திரேதா யுகத்தில் ஸ்ரீ என்ற சிலந்தி இந்த ஸ்தலத்து இறைவன் மீது அதீத பற்று கொண்டு தினமும் தன்னுடைய வலையால் பந்தல் போட்டுவிட்டு செல்லுமா. இந்த சிலந்தியின் அன்பிற்கு முக்தி தந்த இறைவன். துவாபர யுகத்தில் காலன் என்ற நாகம் மாணிக்கக்கல்லை வச்சு இந்த இறைவனை வழிபட்டு வந்தது. அதே சமயத்தில் அத்தி என்ற யானையும் இந்த பொன்முகலி ஆற்றிலிருந்து தனது தும்பிக்கையால் நீரை கொண்டு வந்து இறைவனுக்கு அபிஷேகம் செய்து தங்களது அன்பை வெளிப்படுத்தியது. ஸ்ரீ என்ற சிலந்தியும் காலன் என்ற நாகமும் அத்தி என்ற யானையும் வழிபட்டதால் இந்த ஸ்தலத்துக்கு ஸ்ரீ காளஹஸ்தி என்ற பெயர் ஏற்பட்டது. சொல் வழக்கில் காலஸ்திரீ என்று அழைக்கப்படுது. தற்போதும் இந்த லிங்கபானத்தின் மீது சிலந்தி, நாகம், யானையின் உருவங்கள் இருப்பதை காண முடியும். நாம் இந்த ஸ்தலத்து இறைவனை வழிபடும் பொழுது இறைவனை மட்டுமல்ல, இறைவன் மீது அதீத அன்பு கொண்டு முக்தி பெற்ற இந்த 3 ஜீவராசிகளையும் சேர்த்து தான் வழிபடுவோம். கிருதாயுகத்தில் இங்கு தவம் செய்த அம்பாளுக்கு இறைவன் ஐந்தெழுத்து மந்திரத்தின் பொருள் உணர்த்தி ஞான உபதேசம் செய்ததால் இங்குள்ள அம்பாள் ஞான பிரசன்னாம்பாள், ஞான பூங்கோதை என்றும் அழைக்கப்படுகிறார். இங்கு குரு தட்சிணாமூர்த்தியாக வந்து இறைவன் அம்பாளுக்கு ஞான உபதேசம் செய்ததால் இந்த ஸ்தலத்து தட்சிணாமூர்த்தி சிறப்பாக போற்றப்படுறார்.
இதன் காரணமாகவே தெற்கு வாயில் வழியாக தான் இந்த ஸ்தலத்தின் உள்ளே வர முடியும். முதல்ல இந்த தட்சிணாமூர்த்தியை தரிசனம் செய்துவிட்டு தான் இறைவனை தரிசிக்கணும். இந்த தட்சிணாமூர்த்திக்கு என்று தனி கொடிமரமும் உண்டு. கிருத யுகத்தில் அம்பாளும் வாயு பகவானும், திரேதா யுகத்தில் ஸ்ரீ என்ற சிலந்தியும், துவாபர யுகத்தில் காலன் என்ற நாகமும் அத்தி என்ற யானையும் வழிபட்டு சிறப்பு வாய்ந்த இந்த ஸ்தலத்தில் கலியுகத்தில் யார் வழிபட்ட ஸ்தலம் இது? 63 நாயன்மார்கள் யார் என்று தெரியாதவர்கள் கூட, சைவம் வைணவம் என்று பாகுபாடு தெரியாதவர்கள் கூட கண்ணப்பரை பற்றி தெரியாமல் இருக்க வாய்ப்பில்லை. 63 நாயன்மார்களில் ஒருவரான அனைவராலும் அறியப்பட்ட கண்ணப்ப நாயனார் வழிபட்ட ஸ்தலம் இது. ஸ்ரீகாளத்தி என்றாலே கண்ணப்பர் தான். திண்ணன் என்று பெயர் கொண்டு வேடுவனா இந்த பகுதியில் வாழ்ந்த இவர் அன்பு மிகுதியில் தனது கண்ணை பிடுங்கி இறைவனுக்கே அப்பியதால் கண்ணப்பர் என்று போற்றப்படுகிறார். இந்த வரலாறு அனைவரும் அறிந்ததே. இவரை பற்றிய முழு வரலாற்றினை 63 நாயன்மார்களோட தொகுப்பில் பார்க்கலாம். தற்போது கருவறையில் இருக்கும் இந்த லிங்கபானத்தில் சிலந்தி, பாம்பு, யானை உருவங்கள் இருப்பதாக பார்த்தோம். அதே போல் மனோன்மணி என்ற பெயரில் அம்பாள் உற்சவ மூர்த்தமும் கண்ணப்ப நாயனாரோட திருவுருவ மூர்த்தமும் இந்த கருவறைக்குள்ளேயே பார்க்கலாம். இது வாயு பகவான் வழிபட்ட ஸ்தலம் அப்படிங்கிறதால வாயு பகவானும் எப்போதும் இந்த இறைவனை வழிபட்டு கொண்டு இருப்பதாக நம்பப்படுது. அதனால தான் கருவறையில் ஏற்றப்பட்டிருக்கும் தீபத்தோட ஜுவாலை காற்றினால் அசைந்து கொண்டே இருப்பதை பார்க்கலாம். இந்த கோயிலோட முழுமையான புராண வரலாறு இந்த கருவறைக்குள்ளேயே நேரடியாக அனைத்து பேரையும் நாம் தரிசிப்பது இக்கோயிலில் ஒரு சிறப்பு தான். இந்த காலத்திநாதரை ராகுவும் கேதுவும் வழிபட்டிருக்காங்க. இதன் காரணமாக இந்த ஸ்தலத்தில் ஜாதகத்தில் ராகு கேது வக்ர நிவர்த்தி பரிகாரம் செய்யப்படுது. இந்த பரிகாரத்திற்காக வெளிமாநிலங்களிலிருந்து பக்தர்கள் இந்த பூஜையில் கலந்துக்கிட்டு நன்மையை அடைகிறாங்க. இந்த பரிகாரத்திற்கு நேரடியாகவும் விண்ணப்பிக்கலாம், இணையதளத்திலும் விண்ணப்பிக்கலாம். இதற்கு தனியாக கட்டணம் வசூலிக்கப்படுது. இத்தனை பேர் வழிபடவும் இவ்வளவு சிறப்புகளும் இந்த கோயிலுக்கு வர என்ன காரணம்? புவியியல் ரீதியாக இந்த இடத்தோட அமைப்பும் ஒரு காரணம்தான். சொர்ணமுகி ஆறு அதன் திசையில இருந்து மாற்று திசையில உத்தரவாகினியாக பாய்வதால தான் இவ்வளவு சிறப்பு. இப்படி ஒரு ஆறு அதன் ஓட்டத்தின் திசையில இருந்து வேற்று திசையில மாற்றமடைந்து செல்லும் இடங்கள் எல்லாமே சிறப்பான ஆன்மீக ஸ்தலமாக தான் இந்துக்கள் நம்புகின்றன. உதாரணமாக சொல்லணும்னா கங்கையின் காசி, காவிரியின் கொடுமுடி, பவானி, மயிலாடுதுறை, வைகையின் திருப்பூவனம், இன்னும் பல ஸ்தலங்களை சொல்லலாம்.
இந்த ஸ்தலத்துக்கு வடக்கு வாயிலே பிரதானம். மேற்கு வாசல் வழியாகவும் ஸ்வர்ணமுகி ஆற்றை அடையலாம். இந்த ஸ்வர்ணமுகி ஆற்றிலிருந்து மேற்கு வாசல் வழியாக வரும் பொழுது 27 படிகளை கடந்து வர வேணும். இந்த 27 படிகளும் 27 நட்சத்திரங்களை குறிக்கிறது. தற்போது தெற்கு வாசல் வழியாகவும் பக்தர்கள் அனுமதி செய்யப்படுறாங்க. கிழக்கு பகுதியில் மலை இருப்பதால் அந்த பகுதியில் வாயில் கிடையாது. எந்த திசையிலிருந்து வந்தாலும் கோயிலுடைய அர்த்த மண்டப வாயில் தெற்கு நோக்கி உள்ளது. முதல்ல சொன்னது போல இந்த தெற்கு வாயில் வழியாக சென்று ஞான குருவான தட்சிணாமூர்த்தியை தரிசனம் செஞ்சுட்டு இவரோட அனுமதி பெற்றுவிட்டு இறைவனை தரிசிக்கணும். இந்த ஸ்தலத்தில் இருக்கும் பாதாள விநாயகர் பிரசித்தி பெற்றவர். இவரை சில படிகள் இறங்கி நிலத்தடி மட்டத்திலிருந்து 10-15 அடி பள்ளத்தில் தான் தரிசிக்கணும். அகத்தியருக்காக திருவிளையாடல் புரிந்த இந்த விநாயகர் பொன்முகலி ஆற்றங்கரையின் மட்டத்திலேயே இருக்காரு. இவரை பெயர்த்தெடுக்க முடியாமல் கோயில் கட்ட உயர்த்தும் பொழுது இவரை அதே இடத்துல வச்சு கோயில் எழுப்பியதால இவர் பாதாள விநாயகரானார். பராந்தக சோழன், குலோத்துங்க சோழனுடைய காலத்து கல்வெட்டுகள் நிறைய இடத்துல இருக்குது. இந்த ஊர் விஜயநகர சாம்ராஜ்யத்தோட மையப்பகுதி அப்படிங்கிறதுனால விஜயநகர மன்னர்களோட கைங்கரியமும் நிறையவே இருக்குது. இவர்கள் எழுப்பிய கோபுரம் சமீபத்தில் சிதிலமடைந்து புதுப்பித்து கட்டப்பட்டிருக்கு. இந்த ஸ்தலத்து அம்பாலான ஞான பூங்கோதை இறைவனை பார்த்தது போலவே இறைவன் இருக்கும் நேர் திசையில் இருப்பது ஒரு தனி சிறப்பு. இந்த ஸ்தலத்து அம்பாலை வழிபட பேச்சு வன்மையோட ஞானம் பெறலாம் என்பது புராணம். மூலவரான காலத்தீஸ்வரர் லிங்கபானத்தின் மீது நவகிரகங்கள் படிகளாக 27 நட்சத்திரங்கள் பிரபையாக எப்பொழுதும் கவசம் சாத்தப்பட்டிருக்கும். இந்த கோயிலோட கிழக்கு பகுதியில் உள்ள மலை தற்போது கண்ணப்ப நாயனாரை சிறப்பிக்கும் வகையில் கண்ணப்பர் மலை என்று அழைக்கப்பட்டு மேலே ஒரு கோயிலும் எழுப்பப்பட்டுள்ளது. இந்த ஸ்தலத்து இறைவியான ஞான பூங்கோதை இங்கு தவம் இருந்த பொழுது காவலாக இருந்த துர்க்கைக்கு கோயிலுக்கு அருகிலேயே உள்ள மலை மீது கோயில் இருக்கு. அம்பாள் ஞானம் பெற்ற ஸ்தலம் அல்லவா, அதனால் ஞான முருகனுக்கும் ஒரு மலையில் கோயில் கொண்டிருக்கிறார். ஒரு பகுதியில் இத்தனை பேருக்கு அருள் புரிந்த இறைவன், மறுபக்கம் மலை மீது துர்க்கை, மற்றொரு மலையில் முருகன். இதன் காரணமாக இது சோமாஸ்கந்த அமைப்பு கோயிலாகும். இது மூவராலும் பாடல் பெற்ற ஸ்தலம். திரு ஞானசம்பந்தர் கைலாயத்திற்கு இறைவனை தரிசிக்க செல்லும் பொழுது இந்த காலத்திலேயே கைலாய தரிசனம் கொடுத்த ஸ்தலம் இது. இது கைலாய மலைக்கு நிகரான ஸ்தலமாக சொல்லப்படுது. இதன் காரணமாக தான் நக்கீரர் 11ஆம் திருமுறையில் கைலை பாதி காலத்தி பாதி என்று கைலாயத்தை பாடும் பொழுது இந்த காலத்தியையும் சேர்த்தே பாடியிருக்கார். தற்போதைய சித்தூர் மாவட்டத்தில் திருப்பதியிலிருந்து 40வது கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது இந்த கோயில்.
மொபைல் ஃபோன் மற்றும் எந்த மின்சாதன பொருட்களும் அனுமதி இல்லை. நாம் தரிசனத்துக்கு செல்லும் பொழுது இதற்குன்னு தனியாக அமைக்கப்பட்டிருக்க இடத்துல அனைத்தையும் வைத்துவிட்டு செல்ல வேணும். இந்த பிரபஞ்சத்திற்கு காற்று எவ்வளோ முக்கியம்? ஒரு மனிதனோட சுவாசத்தில் காற்று இல்லையே உயிர் இல்லை. காற்று எவ்வளவு முக்கியமோ அதே போல் இந்த பிரபஞ்சத்திற்கு இந்த ஸ்ரீ காளத்தீஸ்வரர் கோயில் மிக முக்கியமானது. பஞ்சபூத ஸ்தலங்களில் ஒன்றான காசிக்கு நிகரான கைலாயத்திற்கு எந்த விதத்திலும் குறைவில்லாத இந்த ஸ்ரீ காளத்தீஸ்வரரை வாழ்வில் நிச்சயம் ஒரு முறை ஏனும் தரிசனம் செய்து பாருங்க. மீண்டும் வேறொரு தேவார பாடல் பெற்ற ஸ்தலத்தில் உங்களை சந்திக்கிறேன்.